உருவ வழிபாடு சரியா தவறா அப்படின்னு சிந்திக்கலாங்க. உருவ வழிபாடு சரி தவறு அப்படின்னு மேலோட்டமாக சொல்ல முடியாதுங்க. அதாவது புரிந்து கொண்டு உருவ வழிபாடு செய்தால் சரி, புரியாமல் செய்தால் தவறுன்னு சொல்லலாம். தவறுன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை புரிஞ்சு செய்யறது சரி, புரியாமல் செய்யும் பொழுது தவறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி சொல்லலாம். உதாரணங்க, ஒரு நபர் காலையில் உட்காந்துட்டு ஒரு மரக்கட்டை வச்சுட்டு உட்காந்துருந்தாராமா. மரக்கட்டை. ஒருத்தர் நடந்து போயிருக்கிறாரு. என்னப்பா கையிலன்னு கேட்டிருக்காரு. மரக்கட்டைப்பா அப்படின்ட்டு இருக்காரு. அந்த பக்கம் போயிட்டார். உட்காந்து உளி எடுத்து ஒரு ஒரு இறைவனை செய்கிறார். சுவாமி, அது புத்தர்னு வச்சுக்கோங்களேன், புத்தரோ என்னமோ ஒரு இறைவன், அவருக்கு பிடிச்ச ஒரு இறைவனை செய்கிறார். செஞ்சுட்டு வச்சுட்டு உட்காந்துருக்காரு. திரும்ப சாயந்தரம் வராரு. என்னப்பா அங்கே இருக்கு அந்த கட்டை எங்கே வச்சிருக்கேன்னு. இது கட்டை இல்லை சாமின்னு இருக்காரு. காலையில் போகும்போது மரக்கட்டைன்னு சொன்னேன். ஆமாங்க மரக்கட்டையாக இருந்துச்சுங்க, நான் உருவமெல்லாம் கொடுத்துட்டேன், இப்போ சாமி அப்படிங்கிறாரு. அப்படியா வாப்பா கும்பிட்டு போங்கிறாரு. இவர் வந்து கும்பிட்டு போறாரு. காலையில் கட்டையாக இருந்துச்சு, இப்போ மரத்துக்கு உயிர் கொடுத்துட்டார், செதுக்கிட்டார், போயிட்டார். நைட்டு வராரு. வந்து பார்த்தா அந்த சாமியை தீயில போட்டு எரிச்சு குளிர் காஞ்சிட்டு இருக்காரு. என்னப்பா சாமியை போய் எரிச்சிட்டாருன்னு. அது சாமி இல்லைப்பா கட்டை அப்படிங்கிறார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கல்லை கல்லாவும் பார்க்க தெரியணும், சா கடவுளாகவும் பார்க்க தெரிஞ்சா நீங்கள் ஞானி. என்னப்பா கல்லை போய் கும்பிட்டுருக்கீங்க அப்படிங்க அஞ்ஞானி. ஏ சாமிப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவராக பில்டப் கொடுத்தீங்கன்னு அஞ்ஞானி. புரிஞ்சுங்களா?